Veeramangai.
கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் குறித்து சிறப்பான ஒரு கருத்துரை வழங்கிய மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளிடையே கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் குறித்து விழிப்புணர்வு
In the ancient lands of Tamil Nadu's grace lived a queen, a legend's embrace. Her valor unmatched, her spirit untamed. In the chronicles of courage, her tale proclaimed.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புனைந்து.
69 கிலோ எடை பிரிவில் கலந்து கொள்கிறார். மாணவி ஜெருசா ஜாஸ்மின் அவர்கள். பரிசு சித்ரா. மூன்றாம் பரிசு தேவதர்ஷினி.
இடையே எடுத்துச் செல்வதற்காகவும் இங்கே வருகை புரிந்துள்ள விளையாட்டு ஆர்வலர்கள், நம்முடைய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த விளையாட்டுத்துறையை சேர்ந்த அலுவலர்கள் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பயிற்சியாளர்கள் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நம்ம நாட்டில் விளையாட்டு அப்படிங்கிறது சர்வதேச அளவில் நாம் பங்கெடுக்கக்கூடிய விளையாட்டுகளுடைய எண்ணிக்கை அல்லது வெற்றி பெறக்கூடிய விளையாட்டுகளுடைய எண்ணிக்கை கொஞ்சம் சற்று குறைவாக இருக்கின்றது. இப்போ ஒலிம்பிக்ஸ், ஆசிய விளையாட்டுப் போட்டி போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் நாம் வெல்லக்கூடிய பதக்கங்கள் அப்படிங்கிறது குறைவாக இருக்குது. அதையெல்லாம் மாற்றி நாம் அதிகமான பதக்கங்களை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நமக்கு எல்லாம் பயிற்சி அளிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அதுல ஒரு பகுதியாக தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் அவர்களும் நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை இங்கே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு இடையேயும் பள்ளிகளுக்கு இடையேயும் கல்லூரிகளுக்கு இடையேயும் திட்டமிட்டு அந்த விளையாட்டுப் போட்டிகள் பயிற்சியாக அமைய வேண்டும். உங்களுக்குள்ள நடத்தக்கூடிய விளையாட்டுப் போட்டிகள் உங்களுக்கு பயிற்சியாக அமைய வேண்டும். அதன் மூலமாக தொடர்ந்து நாம் அந்த தேசிய அளவிலான இலக்கையும் சர்வதேச அளவிலான இலக்கையும் எய்துவதற்குண்டான பயிற்சியை நாம் இந்த ஒவ்வொரு
என் பேர் ஜெருஷா ஜாஸ்மின். நான் வந்து அக்ஸிலியம் ஹையர் செகண்டரி கேர்ள்ஸ் ஸ்கூலில் வந்து +2 படிக்கிறேன். நடந்த தர்மபுரியில் நடந்த மேட்ச்சில் வந்து RTPDS மேட்ச்சில் கோல்டு மெடல் அடித்தேன். இப்போ அப்கமிங் வர கேலோ இந்தியா மேட்ச்க்கு வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் கலெக்டரை மீட் பண்ணி தர்மபுரியில் நடந்த கோல்டு அடித்த மெடலுக்காக அதை அவர்கிட்ட காட்டி நான் வந்து பாராட்டு பெற்றேன். இவங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நிறைய மேட்சஸில் கலந்து நமக்கு வெள்ளூருக்கும் தமிழ்நாடுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்ப்பேன்.